Hello cuties, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி ஒரு சம்மர் ஸ்பெஷலான ஒரு ஃபேஸ் பேக் தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. போன வருஷத்தோட இந்த வருஷம் வெயில் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம். நம்ம ஸ்கின் பார்த்திங்கன்னா சன் டேமேஜ் ஆகுது, குட்டி குட்டி பம்ப்ஸ் வருது, ஹீட் பாயில்ஸ் அதிகமாக இருக்குது, நல்ல பெரிய பெரிய ஹீட் பாயில்ஸ்லாம் வருது. ஸோ அதுக்கான ஒரு ஸ்பெஷலான ஒரு ஃபேஸ் பேக் தான் இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா சென்சிட்டிவ் ஸ்கின், நார்மல் ஸ்கின், எல்லா டைப் ஸ்கின்னும் யூஸ் பண்ணுற மாதிரி இன்றைக்கி ஒரு ஃபேஸ் பேக். வாங்க, அது என்ன ஃபேஸ் பேக், அது எப்படி ரெடி பண்ணுறது எல்லாமே வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அந்த ஃபேஸ் பேக் பண்ணுறதுக்கு நமக்கு எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா நொங்கு தான். இது வந்து ஐஸ் ஆப்பிள்னு சொல்லுவாங்க, பாம் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் நொங்கு. இந்த வெயில் காலத்தில் நொங்கு சீசன் அதிகமாக இருக்கும். ஸோ நமக்கு ஈஸியாக நொங்கு கிடைக்கும். அதுதான் இன்றைக்கி பேக்காக ரெடி பண்ண போகிறோம். அது கூட இன்றைக்கி நான் வந்து தயிர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து சாண்டல்வுட் பவுடர் எடுத்திருக்கேன், சந்தன பொடி எடுத்திருக்கேன். தயிர் நான் வந்து ஆயிலி ஸ்கின்னால நான் தயிர் எடுத்திருக்கேன். உங்கள் ஸ்கின் வந்து ட்ரை ஸ்கின்னாக இருந்தால் நீங்கள் வந்து மில்க் எடுத்துக்கலாம், இல்லை ஹனி எடுத்துக்கலாம். மற்றபடி எல்லா டைப் ஸ்கின்னுக்கும் வந்து கர்ட் செட் ஆகும். அதே மாதிரி சென்சிட்டிவ் ஸ்கின்னுக்கு வந்து நீங்கள் பால் எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த நொங்கு வந்து உங்கள் ஸ்கின்க்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு நொங்கு வந்து தோலில் வந்து எடுத்துட்டு இந்த மாதிரி ஃபோக் வச்சு நல்லா பிளெண்ட் பண்ணும்போது அது வந்துடும். நல்லா ஃபோக்கில் பண்ணுங்கள், மிக்ஸி ஜாரோ எதுலேயும் போட வேணாம். ஃபோக்கு இல்லைன்னா உங்கள் ஹேண்ட்லேயே நல்லா மசிச்சு விடுங்க. ஓரளவுக்கு மசிச்சா, இந்த அளவுக்கு மசிச்சா போதும். இப்போ இதில் நான் வந்து சாண்டல்வுட் பவுடர் எடுத்திருக்கேன். சாண்டல்வுட் வந்து நம்மளோட இந்த ஹீட் பாயில்ஸ் இதெல்லாம் வந்து நல்லா ரெடியூஸ் பண்ண ஹெல்ப் பண்ணும். நல்ல ஒரு பியூரான சாண்டல்வுட் பவுடர் எடுத்துக்கோங்க. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட நான் வந்து தயிரும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 2 to 3 table spoon அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். சின்ன டேபிள் ஸ்பூனில் நான் சொல்கிறது, பெருசாக இருந்தால் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஊற்றி இது நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம இது வந்து நான் ஆயிலி ஸ்கின்னால் நான் இந்த மாதிரி தயிர் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பால் எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஹனி எடுத்துக்கலாம். ட்ரை ஸ்கின் இருக்கவங்க, சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கவங்க வெறும் இந்த நொங்கை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். நொங்கை மட்டும் நல்லா வந்து ஸ்மாஷ் பண்ணி உங்கள் ஃபேஸில் போடுங்க. அது நல்லா கூலிங் எஃபெக்ட் கொடுக்கும். இதை நீங்கள் வந்து வீக்லி ட்வைஸ் பண்ணுங்கள். இந்த சம்மர் டைமில் மட்டும் நமக்கு வந்து கிடைக்கும் இது ஈஸியாக. ஸோ நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு திப்பி திப்பியாக தான் இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அது நல்லா நம்மளோட அதோட எசன்ஸ் எல்லாமே நமக்கு வந்து ஃபேஸ் பேக்கில் கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நம்ம பார்த்திங்கன்னா நம்ம முசி ஹெர்பல்ஸில் வந்து soap making classes எடுத்துகிட்ருக்கோம்.
Soap making class இது வந்து ப்ரீ ரெக்கார்டர் தான் இப்போ எடுத்துகிட்ருக்கோம். இதில் வந்து நம்ம வந்து பேசிக் டு அட்வான்ஸ் லெவல் எடுத்துகிட்ருக்கோம். எனக்கு சோப்பே எப்படி, எனக்கு பேசிக் லெவலே தெரியல அப்படின்னா கூட யார் வேணால் கற்றுக்கலாம். எனக்கு எந்த ஒரு நாலேஜ் அதை சோப் பற்றி இல்லைங்கிறவங்க கூட இதை கற்றுக்கலாம். பேசிக் டு அட்வான்ஸ் லெவலில் நம்ம வந்து ரெக்கார்டட் வீடியோஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். லைஃப் டைம் ஆக்சஸ் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் கேட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம கோல்ட் ப்ராசஸ் ஃபுல் டீட்டெயிலாக கோல்ட் ப்ராசஸ்னால் என்ன, அது எப்படி பண்ணும், அதோட சாப் வேல்யூ எப்படி, எல்லாம் A to Z நம்ம சொல்லி தந்துடுவோம். அதே மாதிரி மெல்ட் அண்ட் ப்ரோலையும் அப்படி தான். இது உங்களுக்கு யாருக்காவது வேணும் நீங்கள் வந்து விருப்பப்பட்டீங்கன்னா கோர்ஸ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா வந்து 999. உங்களுக்கு யாருக்காவது வந்து கோர்ஸில் ஜாயின் பண்ணணுன்னா நீங்கள் என்னோட கீழே அந்த நம்பரில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள்.
பார்த்திங்கன்னா நம்மளோட பேக் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை நான் வந்து என் ஹேண்டில் அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த பேக் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 to 3 minutes வந்து அப்பர் டைரெக்ஷனில் மசாஜ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு 10 to 15 minutes அப்படியே விட்டுருங்க. அது ஃபுல்லாக நல்லா ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து நல்ல ஒரு கூலிங்கான வாட்டரில் வாஷ் பண்ணுங்கள். இந்த பேக் நீங்கள் வந்து வீக்லி ட்வைஸ் யூஸ் பண்ணுங்கள். எல்லா டைப் ஸ்கின்னும் யூஸ் பண்ணிக்கலாம். சென்சிட்டிவ் ஸ்கின் மட்டும் ஒரு பேட்ச் டெஸ்ட் எடுத்துக்கோங்க. வெறும் நொங்க வந்து நீங்கள் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். உங்கள் ஃபேஸில் குட்டி குட்டியான பம்ப்ஸு எது இருந்தாலும் அப்படியே நல்லா ரெடியூஸ் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அதிகமாக தண்ணி குடிங்க. இந்த சம்மரில் வந்து நம்ம எவ்வளோ தூரம் வந்து ஹைட்ரேட்டாக இருக்கோமோ அப்போ தான் நம்ம ஸ்கின்னும் நல்லா ஹைட்ரேட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் அதிகமாக தண்ணி குடிங்க. இந்த பேக் பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஹீட் பாயில்ஸ் மட்டும் ரெடியூஸ் பண்ணாது, நம்ம ஸ்கின்ல வந்து நல்லா வந்து ஆன்டி ஏஜினிங்காக செயல்படும். நம்ம விங்கிள்ஸை நல்லா ரெடியூஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஸ்கின்ல வந்து டீஹைட்ரேட் ஆகாமல் நல்லா ஹைட்ரேட்டாக வைக்கும். நொங்கு வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா ஹைட்ரேட் ஆக்கும். இதை ஃபேஸ் பேக் மட்டும் இல்லாமல் அதை நல்லா சாப்பிட செய்யுங்க. அது நம்ம பாடிக்கும் நல்லா ஹைட்ரேட் கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறேன். Until then, bye from Nisha.